வணக்கம். லோக்சபா தேர்தல் தொகுதி வாரியாக வெற்றி வாய்ப்பு யாருக்கு? வெளியான பிரம்மாண்டமான இறுதிக்கட்ட கருத்து கணிப்பு முடிவுகள். தமிழகத்தில் வரும் வெள்ளிக்கிழமை அன்று வாக்குப்பதிவு நடைபெறக்கூடிய நிலையில் நாளை மாலை ஆறு மணியோடு தேர்தல் பிரச்சாரம் ஓய்கிறது. அந்த வகையில் இறுதிக்கட்ட கருத்து கணிப்பு முடிவுகள் வந்த வண்ணம் உள்ளன. அதன்படி மின்னம்பலம் ஊடகம் சார்பாக மெகா கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. தொகுதி வாரியாக வெளியிடப்பட்டுள்ள இந்த பிரம்மாண்டமான கருத்து கணிப்பு முடிவில் எந்தெந்த தொகுதியில் எந்தெந்த வேட்பாளருக்கு வெற்றி வாய்ப்பு, இரண்டாவது இடம், மூன்றாவது இடம் எந்த கட்சிகள் பிடிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் சிவகங்கை தொகுதியை பொறுத்தவரை காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் ஐம்பது சதவீத வாக்குகளை பெற்று மீண்டும் சிவகங்கை தொகுதியை கைப்பற்றுவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் அதிமுக வேட்பாளர் சேவியர் தாஸ் அவர்கள் இருபத்தி ஆறு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பெறுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் பாஜக வேட்பாளர் தேவநாதன் யாதவ் அவர்கள் பதினைந்து சதவீத வாக்குகளோடு மூன்றாம் இடமும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் வி எழிலரசி அவர்கள் எட்டு சதவீத வாக்குகளை பெற்று நான்காவது இடம் பெறுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக கடலூர் தொகுதியை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் எம் கே விஷ்ணு பிரசாத் அவர்கள் நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை பெற்று கடலூர் தொகுதியில் முன்னிலை வகிக்கிறார். அதேபோல் தேமுதிக வேட்பாளர் பி சிவக்கொழுந்து அவர்கள் இருபத்தி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிப்பார் என்றும், பாமக வேட்பாளர் தங்கர்பச்சான் அவர்கள் இருபத்தி ஒரு சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிப்பார் என்றும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் வே மணிவாசகன் அவர்கள் ஆறு சதவீத வாக்குகளை பெற்று நான்காம் இடத்தை பிடிப்பார் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக தஞ்சாவூர் மக்களவைத் தொகுதியை பொறுத்தவரை திமுக வேட்பாளர் முரசொலி அவர்கள் ஐம்பது சதவீத வாக்குகளை பெற்று முன்னிலையில் நிற்கிறார். தேமுதிக வேட்பாளர் பி சிவனேசன் அவர்கள் இருபத்தி ஆறு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிப்பார் என்றும், பாஜக வேட்பாளர் எம் முருகானந்தம் அவர்கள் பதினெட்டு சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஹுமாயூன் கபீர் அவர்கள் ஐந்து சதவீத வாக்குகளை பெறுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக விருதுநகர் மக்களவைத் தொகுதியை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் அவர்கள் நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று மீண்டும் விருதுநகர் தொகுதியில் முன்னிலையில் நிற்கிறார். தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகர் அவர்கள் முப்பத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிப்பார் என்றும், பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமார் அவர்கள் பதினைந்து சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிப்பார் என்றும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சி கௌசிக் அவர்கள் ஆறு சதவீத வாக்குகளை பெற்று நான்காம் இடம் பிடிப்பார் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக தூத்துக்குடி மக்களவைத் தொகுதியை பொறுத்தவரை திமுக வேட்பாளர் கனிமொழி அவர்கள் ஐம்பது சதவீத வாக்குகளை பெற்று மீண்டும் தூத்துக்குடி தொகுதியில் முன்னிலையில் நிற்கிறார். இரண்டாவது இடத்தில் அதிமுக வேட்பாளர் சிவகாமி வேலுமணி அவர்கள் இருபத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை பெறுவார் என்றும், தமாக வேட்பாளர் விஜயசீலன் அவர்கள் பதிமூன்று சதவீத வாக்குகளை பெறுவார் என்றும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஏழு சதவீத வாக்குகளை பெறுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக சேலம் தொகுதியை பொறுத்தவரை திமுக வேட்பாளர் செல்வ கணபதி அவர்கள் நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று சேலம் தொகுதியில் முன்னிலையில் நிற்கிறார். அடுத்த இடத்தில் அதிமுக வேட்பாளர் விக்னேஷ் அவர்கள் முப்பத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிப்பார் என்றும், பாமக வேட்பாளர் அண்ணாதுரை அவர்கள் பதினாலு சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிப்பார் என்றும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மனோஜ்குமார் அவர்கள் ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று நான்காம் இடம் பிடிப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக நாகப்பட்டினம் தொகுதியை பொறுத்தவரை சிபிஐ வேட்பாளர் வை செல்வராஜ் அவர்கள் நாற்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்று முன்னிலை பெறுவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாவது
இரண்டாவது இடத்தில் அதிமுக வேட்பாளர் சுர்ஜித் சங்கர் அவர்கள் முப்பது சதவீத வாக்குகளை பெறுவார் என்றும், பாஜக வேட்பாளர் எஸ் டி எம் ரமேஷ் அவர்கள் பதிமூன்று சதவீத வாக்குகளை பெறுவார் என்றும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மு கார்த்திகா அவர்கள் ஏழு சதவீத வாக்குகளை பெறுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாஜக அடுத்தபடியாக
அடுத்தபடியாக விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேட்பாளர் ரவிக்குமார் அவர்கள் நாற்பத்தி இரண்டு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாவது முறையாக விழுப்புரம் தொகுதியில் வெற்றி பெற வாய்ப்பு இருப்பதாக கணிக்கப்பட்டுள்ளது.
மீண்டும் அதேபோல்
இரண்டாவது இடத்தில் அதிமுக வேட்பாளர் பாக்யராஜ் அவர்கள் முப்பத்தி நான்கு சதவீத வாக்குகளை பெறுவார் என்றும், பாமக வேட்பாளர் முரளிசங்கர் அவர்கள் பதினெட்டு சதவீத வாக்குகளை பெறுவார் என்றும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஐந்து சதவீத வாக்குகளை பெறுவார் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது.
பாமக அடுத்தபடியாக
அடுத்தபடியாக மயிலாடுதுறை மக்களவைத் தொகுதியை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக போட்டியிடும் வழக்கறிஞர் சுதா அவர்கள் நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று மயிலாடுதுறை தொகுதியில் முன்னிலை வகிப்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மயிலாடுதுறை
இரண்டாவது இடத்தில் அதிமுக வேட்பாளர் பாபு அவர்கள் இருபத்தி ஏழு சதவீத வாக்குகளை பெறுவார் என்றும், மூன்றாவது இடத்தில் பாஜக கூட்டணியின் பாமக வேட்பாளர் stalin அவர்கள் பத்தொன்பது சதவீத வாக்குகளை பெறுவார் என்றும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் காளியம்மாள் அவர்கள் ஒன்பது சதவீத வாக்குகளை பெறுவார் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது.
மூன்றாவது அடுத்தபடியாக
அடுத்தபடியாக பெரம்பலூர் மக்களவைத் தொகுதியை பொறுத்தவரை திமுக வேட்பாளர் அருண் நேரு அவர்கள் ஐம்பது சதவீத வாக்குகளை பெறுவார் என்றும், இரண்டாவது இடத்தில் அதிமுக வேட்பாளர் சந்திரமோகன் அவர்கள் இருபத்தி நான்கு சதவீத வாக்குகளை பெறுவார் என்றும், மூன்றாவது இடத்தில் பாஜக கூட்டணி ஐஜேகே வேட்பாளர் பாரிவேந்தர் அவர்கள் இருபத்தி ஒரு சதவீத வாக்குகளை பெறுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாவது அதேபோல்
அதேபோல் நான்காவது இடத்தில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் தேன்மொழி அவர்கள் நான்கு சதவீத வாக்குகளை பெறுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அடுத்தபடியாக
அடுத்தபடியாக கிருஷ்ணகிரி தொகுதியை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் கே கோபிநாத் அவர்கள் நாற்பத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெற்று கிருஷ்ணகிரி தொகுதியில் முன்னிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது இடத்தில் அதிமுக வேட்பாளர் ஜெயபிரகாஷ் அவர்கள் முப்பத்தி ஒரு சதவீத வாக்குகளை பெறுவார் என்றும், பாஜக வேட்பாளர் நரசிம்மன் அவர்கள் இருபது சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிப்பார் என்றும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் வித்யாதாரணி வீரப்பன் அவர்கள் ஐந்து சதவீத வாக்குகளை பெறுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அடுத்தபடியாக
அடுத்தபடியாக கரூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் ஜோதிமணி அவர்கள் நாற்பத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெற்று மீண்டும் கரூர் தொகுதியில் முன்னிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மீண்டும்
அதிமுக வேட்பாளர் தங்கவேல் அவர்கள் முப்பத்தி இரண்டு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிப்பார் என்றும், பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் அவர்கள் பத்தொன்பது சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிப்பார் என்றும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கருப்பையா அவர்கள் ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று நான்காம் இடம் பிடிப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாஜக அடுத்தபடியாக
அடுத்தபடியாக ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை பொறுத்தவரை திமுக வேட்பாளர் டி ஆர் பாலு அவர்கள் நாற்பத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெற்று மீண்டும் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் முன்னிலையில் நிற்கிறார்.
அதிமுக
அதிமுக வேட்பாளர் டாக்டர் பிரேம்குமார் அவர்கள் முப்பது சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிப்பார் என்றும், தமாக வேட்பாளர் வி என் வேணுகோபால் அவர்கள் பத்தொன்பது சதவீத வாக்குகளை பெறுவார் என்றும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ரவிச்சந்திரன் அவர்கள் ஏழு சதவீத வாக்குகளை பெறுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அடுத்தபடியாக
அடுத்தபடியாக நாமக்கல் தொகுதியை பொறுத்தவரை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி வேட்பாளர் மாதேஸ்வரன் அவர்கள் நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று நாமக்கல் தொகுதியில் முன்னிலையில் நிற்கிறார்.
அதிமுக
அதிமுக வேட்பாளர் தமிழ்மணி அவர்கள் முப்பத்தி ஆறு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிப்பார் என்றும், பாஜக வேட்பாளர் கே பி ராமலிங்கம் அவர்கள் பதிமூன்று சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிப்பார் என்றும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கனிமொழி அவர்கள் ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று நான்காம் இடம் பிடிப்பார் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது.
நாம் அடுத்தபடியாக
அடுத்தபடியாக காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை திமுக வேட்பாளர் செல்வம் அவர்கள் நாற்பத்தி ஆறு சதவீத வாக்குகளை பெற்று மீண்டும் காஞ்சிபுரம் தொகுதியில் முன்னிலையில் நிற்கிறார். அதிமுக வேட்பாளர் ராஜசேகர் அவர்கள் இருபத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிப்பார் என்றும், பாமக வேட்பாளர் ஜோதி வெங்கடேசன் அவர்கள் பதினேழு சதவீத வாக்குகளை பெறுவார் என்றும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சந்தோஷ்குமார் அவர்கள் ஏழு சதவீத வாக்குகளை பெறுவார் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக தென்காசி தொகுதியை பொறுத்தவரை திமுக வேட்பாளர் ராணி ஸ்ரீகுமார் அவர்கள் நாற்பத்தி நான்கு சதவீத வாக்குகளை பெற்று தென்காசி தொகுதியில் முன்னிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது இடத்தில் அதிமுக கூட்டணியில் இரட்டை சின்னத்தில் போட்டியிடும் புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் இருபத்தி ஆறு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிப்பார் என்றும், பாஜக கூட்டணியில் தாமரை சின்னத்தில் போட்டியிடும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஜான் பாண்டியன் அவர்கள் பத்தொன்பது சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிப்பார் என்றும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் இசை மதிவாணன் அவர்கள் பத்து சதவீத வாக்குகளை பெற்று நான்காம் இடம் பிடிப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக பொள்ளாச்சி தொகுதியை பொறுத்தவரை திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமி அவர்கள் நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று முன்னிலையில் நிற்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக வேட்பாளர் கார்த்திகேயன் அவர்கள் முப்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிப்பார் என்றும், பாஜக வேட்பாளர் வசந்தராஜன் அவர்கள் பதினான்கு சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிப்பார் என்றும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சுரேஷ்குமார் அவர்கள் ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று பொள்ளாச்சி தொகுதியில் நான்காம் இடம் பிடிப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக மத்திய சென்னையை பொறுத்தவரை திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் அவர்கள் ஐம்பத்தி இரண்டு சதவீத வாக்குகளை பெற்று மீண்டும் மத்திய சென்னை தொகுதியில் முன்னிலையில் நிற்கிறார். தேமுதிக வேட்பாளர் பார்த்தசாரதி அவர்கள் இருபத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிப்பார் என்றும், பாஜக வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் அவர்கள் பத்தொன்பது சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிப்பார் என்றும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கார்த்திகேயன் அவர்கள் ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று நான்காம் இடம் பிடிப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக திருவள்ளூர் தொகுதியை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் அவர்கள் நாற்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்று திருவள்ளூர் தொகுதியில் முன்னிலையில் நிற்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேமுதிக வேட்பாளர் நல்லதம்பி அவர்கள் இருபத்தி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிப்பார் என்றும், பாஜக வேட்பாளர் பாலகணபதி அவர்கள் பத்தொன்பது சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக வடசென்னையை பொறுத்தவரை திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமி அவர்கள் நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாவது முறையாக வடசென்னை தொகுதியில் முன்னிலை வகிப்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக வேட்பாளர் ராயபுரம் மனோ அவர்கள் இருபத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிப்பார் என்றும், பாஜக வேட்பாளர் பால் கனகராஜ் அவர்கள் பத்தொன்பது சதவீத வாக்குகளை பெறுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக ஈரோடு தொகுதியை பொறுத்தவரை திமுக வேட்பாளர் பிரகாஷ் அவர்கள் நாற்பத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெற்று முன்னிலை வகிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் அவர்கள் முப்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிப்பார் என்றும், தமாக வேட்பாளர் விஜயகுமார் சேகர் அவர்கள் பன்னிரண்டு சதவீத வாக்குகளை பெறுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக அரக்கோணம் தொகுதியை பொறுத்தவரை திமுக வேட்பாளர் ஜெகத்ரட்சகன் அவர்கள் நாற்பத்தி எட்டு சதவீத வாக்குகளை பெற்று முன்னிலை பெறுவார் என்றும், அதிமுக வேட்பாளர் ஏ எல் விஜயன் அவர்கள் இருபத்தி நான்கு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிப்பார் என்றும், பாமக வேட்பாளர் வழக்கறிஞர் கே பாலு அவர்கள் இருபத்தி இரண்டு சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக திருவண்ணாமலை தொகுதியை பொறுத்தவரை திமுக வேட்பாளர் சி என் அண்ணாதுரை அவர்கள் ஐம்பத்தி ஒரு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவார் என்றும், அதிமுக வேட்பாளர் கலியபெருமாள் அவர்கள் இருபத்தி எட்டு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிப்பார் என்றும் பாஜக வேட்பாளர் அஸ்வத்தமன் அவர்கள் பதினாறு சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அடுத்தபடியாக
அடுத்தபடியாக திண்டுக்கல் தொகுதியை பொறுத்தவரை சிபிஎம் கட்சி வேட்பாளர் சச்சிதானந்தம் அவர்கள் ஐம்பத்தி நான்கு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவார் என்றும், எஸ்டிபிஐ வேட்பாளர் நெல்லை முபாரக் அவர்கள் இருபத்தி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிப்பார் என்றும், பாமக வேட்பாளர் திலகபாமா அவர்கள் பதினைந்து சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எஸ் அடுத்தபடியாக
அடுத்தபடியாக மதுரை தொகுதியை பொறுத்தவரை திமுக கூட்டணி வேட்பாளர் மார்க்சிஸ்ட் கட்சியின் சு வெங்கடேசன் அவர்கள் ஐம்பத்தி ஒரு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது இடம் பிடிக்கும் அதிமுக வேட்பாளர் டாக்டர் சரவணன் அவர்கள் இருபத்தி ஆறு சதவீத வாக்குகளை பெறுவார் என்றும், பாஜக வேட்பாளர் ராமஸ்ரீனிவாசன் அவர்கள் பத்தொன்பது சதவீத வாக்குகளோடு மூன்றாம் இடம் பிடிப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக ஆரணி தொகுதியை பொறுத்தவரை திமுக வேட்பாளர் தரணிவேந்தன் அவர்கள் நாற்பத்தி ஆறு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவார் என்றும், அதிமுக வேட்பாளர் கஜேந்திரன் அவர்கள் முப்பது சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிப்பார் என்றும், பாமக வேட்பாளர் கணேஷ்குமார் அவர்கள் பதினெட்டு சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாவது இடம் பிடிப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அடுத்தபடியாக
அடுத்தபடியாக திருச்சி தொகுதியை பொறுத்தவரை மதிமுக வேட்பாளர் துரை வைகோ அவர்கள் நாற்பத்தி நான்கு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவார் என்றும், அதிமுக வேட்பாளர் கருப்பையா அவர்கள் முப்பத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிப்பார் என்றும், அமமுக வேட்பாளர் செந்தில்நாதன் அவர்கள் பதினேழு சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அடுத்தபடியாக
அடுத்தபடியாக கள்ளக்குறிச்சி தொகுதியை பொறுத்தவரை திமுக வேட்பாளர் மலையரசன் அவர்கள் நாற்பத்தி இரண்டு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவார் என்றும், அதிமுக வேட்பாளர் குமரகுரு அவர்கள் முப்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அங்கே
பாமக வேட்பாளர் தேவதாஸ் உடையார் அவர்கள் பதினாறு சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அடுத்தபடியாக
அடுத்தபடியாக திருப்பூர் தொகுதியை பொறுத்தவரை திமுக கூட்டணி கட்சியின் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சுப்பராயன் அவர்கள் நாற்பத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவார் என்றும், அதிமுக வேட்பாளர் அருணாச்சலம் அவர்கள் முப்பத்தி ஆறு சதவீத வாக்குகளோடு இரண்டாம் இடம் பிடிப்பார் என்றும், பாஜக வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் அவர்கள் பதினான்கு சதவீத வாக்குகளோடு மூன்றாம் இடம் பிடிப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதிமுக பாஜக அடுத்தபடியாக
அடுத்தபடியாக தென்சென்னை தொகுதியை பொறுத்தவரை திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் நாற்பத்தி ஒரு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவார் என்றும், அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் அவர்கள் இருபத்தி ஏழு சதவீத வாக்குகளோடு இரண்டாம் இடம் பிடிப்பார் என்றும், பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இருபத்தி ஐந்து சதவீத வாக்குகளோடு மூன்றாம் இடம் பிடிப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதிமுக
அடுத்தபடியாக கன்னியாகுமரி தொகுதியை பொறுத்தவரை திமுக கூட்டணியின் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் விஜயவசந்த் அவர்கள் நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று முன்னிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொகுதியில் பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் முப்பத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிப்பார் என்றும், அதிமுக வேட்பாளரான பசிலியான் நசரேத் அவர்கள் பதினேழு சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த அதிமுக அடுத்தபடியாக
அடுத்தபடியாக திருநெல்வேலி தொகுதியை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் அவர்கள் நாற்பத்தி ஒரு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவார் என்றும், பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருபத்தி ஏழு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிப்பார் என்றும், அதிமுக வேட்பாளர் ஜான்சி ராணி அவர்கள் இருபத்தி நான்கு சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாஜக அடுத்தபடியாக
அடுத்தபடியாக சிதம்பரம் தொகுதியை பொறுத்தவரை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் நாற்பத்தி ஆறு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவார் என்றும், அதிமுக வேட்பாளர் சந்திரகாசன் அவர்கள் இருபத்தி ஆறு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிப்பார் என்றும், பாஜக வேட்பாளர் கார்த்தியாயினி அவர்கள் இருபத்தி இரண்டு சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதிமுக
அடுத்தபடியாக நீலகிரி தொகுதியை பொறுத்தவரை திமுக வேட்பாளர் ஆ ராசா அவர்கள் நாற்பத்தி எட்டு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவார் என்றும், அதிமுக வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் அவர்கள் முப்பத்தி ஒரு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிப்பார் என்றும், பாஜக வேட்பாளர் எல் முருகன் அவர்கள் பதினேழு சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக தருமபுரி தொகுதியை பொறுத்தவரை திமுக வேட்பாளர் மணி அவர்கள் முப்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை பெற்று தருமபுரி தொகுதியில் வெற்றி பெறுவார் என்றும், பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி அவர்கள் முப்பத்தி ஒரு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிப்பார் என்றும், அதிமுக வேட்பாளர் டாக்டர் அசோகன் அவர்கள் இருபத்தி எட்டு சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக தேனி தொகுதியை பொறுத்தவரை திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்று முன்னிலையில் இருப்பதாகவும், அமமுக வேட்பாளர் டி டி வி தினகரன் அவர்கள் முப்பத்தி நான்கு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிப்பார் என்றும், அதிமுக வேட்பாளர் நாராயணசாமி அவர்கள் இருபத்தி இரண்டு சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்தவரை திமுக கூட்டணியின் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் வேட்பாளர் நவாஸ்கனி அவர்கள் நாற்பத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவார் என்றும், பாஜக கூட்டணியில் o panneerselvam அவர்கள் இருபத்தி ஏழு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிப்பார் என்றும், அதிமுக வேட்பாளர் ஜெயபெருமாள் அவர்கள் இருபத்தி இரண்டு சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக வேலூர் தொகுதியை பொறுத்தவரை திமுக வேட்பாளர் கதிரானந்த் அவர்கள் நாற்பது சதவீத வாக்குகளை பெற்று மீண்டும் வேலூர் தொகுதியில் வெற்றி பெறுவார் என்றும், பாஜக சார்பில் போட்டியிடும் புதிய நீதி கட்சியின் தலைவர் ஏ சி சண்முகம் அவர்கள் முப்பத்தி நான்கு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிப்பார் என்றும், அதிமுக வேட்பாளர் டாக்டர் பசுபதி அவர்கள் இருபத்தி ஒரு சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக கோவை தொகுதியை பொறுத்தவரை திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்கள் முப்பத்தி ஆறு சதவீத வாக்குகளை பெற்று கோயம்புத்தூர் தொகுதியில் முன்னிலையில் இருப்பதாகவும், அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் முப்பத்தி ஒரு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிப்பார் என்றும், பாஜக வேட்பாளர் அண்ணாமலை அவர்கள் இருபத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தத்தில் மின்னம்பலம் ஊடகம் சார்பாக நடத்தப்பட்ட இந்த கருத்து கணிப்பில் தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளையும் திமுக கூட்டணியை கைப்பற்றும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் எதிர்கட்ட கள நிலவரத்தை பல்வேறு ஊடகங்களும் தொடர்ந்து கருத்து கணிப்பு முடிவுகளாக வெளியிட்டு வருகின்றன. இன்று மாலை ஆறு மணியோடு தமிழ்நாட்டில் பிரச்சாரம் ஓய்வடையக்கூடிய நிலையில் கருத்து கணிப்பு முடிவுகளை தாண்டி மக்கள் முடிவு எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.